ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நாளைய தினம் இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நாடு பூராகவும் இடம்பெற இருக்கின்றது. அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் தற்போது பரபரப்பாக நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வாக்குப்பெட்டிகள் எல்லாம் வாக்களிப்பு நிலையத்திற்கு கொண்டு செல்லப்படுகிற நடவடிக்கை ஆரம்பித்திருக்கின்றது. இது குறித்தும் இந்த காணொலியில முழுமையாக பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதே போல பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் ஒரு மோசமான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. மனைவியின் கையை கணவன் இரண்டு துண்டுகளாக வெட்டி எடுத்திருக்கின்றார். மனைவி இன்னொரு நபரோட தொடர்பு ஒன்றில் இருந்திருக்கிறார். கணவன் பலமுறை எச்சரித்திருக்கிறார். ஆனால் மனைவி அது குறித்து சற்றுமே காதில வாங்கிக் கொள்ளல, மீண்டும் தொடர்பில இருந்திருக்கிறாவாம். இதனாலதான் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறதா என்பது குறித்து இந்த காணொலியிலையும் முழுமையாக பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இவை இரண்டும் குறித்து விரிவாக பார்க்கலாம். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தல் நாளைக்கு நாடளாவிய ரீதியில இடம்பெற இருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், முப்பத்தொன்பது வேட்பாளர்கள் தேர்தலில் களமிறங்கி இருக்கிறார்கள். வரலாற்றில என்றும் இல்லாத அளவிற்கு அதிக அளவிலான ஜனாதிபதி வேட்பாளர்கள் இம்முறை தேர்தலில களமிறங்கி இருக்கிறார்கள். நாளைய தினம் நாங்கள் எங்களுக்கான வாக்குகளை போய் வாக்களிப்பு நிலையத்தில கட்டாயம் வாக்கினை அளித்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவருடைய உரிமையை நாங்கள் கட்டாயம் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். எங்களுக்கு விருப்பமான ஒரு வேட்பாளருக்கு பக்கத்தில நாங்கள் புள்ளடியை இட்டு வாக்களிக்கலாம். அல்லது நாங்கள் தேர்வு செய்ய போகின்ற வேட்பாளருக்குரிய பெயரும் அவருக்குரிய சின்னமும் பொறிக்கப்பட்டிருக்கின்ற வாக்குச்சீட்டில பக்கத்தில உள்ள கட்டத்தில நாங்கள் தெரிவு செய்ய போகின்ற வேட்பாளருக்கு நேரே ஒன்று என்ற இலக்கத்தையும், அடுத்ததாக நாங்கள் விருப்பு வாக்கு செலுத்த விரும்புகின்ற வேட்பாளர்களுக்கு இரண்டு மூன்று என்ற வகையில நாங்கள் எங்களது வாக்குகளை அளித்துக் கொள்ள வேண்டும். தனியாக நாங்கள் ஒருவரை மட்டும் தேர்வு செய்ய விரும்பினால் அவருக்கு நேரே புள்ளடி என்ற அடையாளத்தையும், அல்லது விருப்பு வாக்கும் செலுத்த விரும்பினால் ஒன்று என்ற இலக்கத்தை முதலில் செலுத்தி ஒருவருக்கு வாக்கையும், இரண்டு மூன்றை அடுத்ததாக நாங்கள் விருப்பு வாக்காகவும் செலுத்தி கொள்ளலாம். ஒவ்வொருவரும் வாக்கை பயனுள்ள முறையில செலுத்தி இந்த நாட்டின் ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான எங்களது உரிமையை நாங்கள் நிலைநாட்டிக் கொள்ளுவோம். ஏழு மணி முதல் நான்கு மணி வரை வாக்களிப்பதற்காக நேரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அனைவரும் சென்று தகுந்த நேரத்தில வாக்களித்து கொள்ளுங்கள். ஓகே, நாளைய தினம் கட்டாயமாக எல்லோரும் வாக்களிக்க வேண்டும். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல இப்படியான ஒரு மோசமான செயல் இடம்பெற்றிருக்கின்றது. கணவன் வந்து மனைவியின் கையை இரண்டு துண்டுகளாக வெட்டி எடுத்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தின் ஒரு பகுதியில இவர்கள் வசித்து வருகிறார்கள். ஏற்கனவே பாத்தீங்கன்னா அந்த நபற்ற மனைவிக்கு யுத்தத்தில கை ஒன்று பறி போய் இருக்கின்றது. ஒரு கையோடு தான் மனைவி இருந்திருக்கிறார். பல நாட்களாக மனைவிக்கு வேறொரு நபரோட ஒரு உறவு இருந்திருக்கிறதாம். அவரோட அந்த கணவற்ற மனைவி தொடர்பில் இருந்திருக்கிறாவாம். பலமுறை அவர் இது குறித்து சொல்லியிருக்கிறார், இந்த தொடர்பு வேண்டாம், நாங்கள் குடும்பமாக இருக்கிறோம், ஆகையால இப்படியான உறவு தேவையில்லை, அதை நீங்கள் துண்டித்து விடுங்கள் என்று பல முறை எச்சரித்திருக்கிறாராம். சாதாரணமாக நாங்கள் ஒரு திருமணமாகி ஒரு குடும்பத்தில வாழுறோம் என்றால் கணவன் மனைவி இருவரும் பிள்ளைகளும் என்று நாங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும். அதற்கிடையில வேற புதிய உறவுகளை கொண்டு வர முயற்சித்தால் அது எங்களுக்கு ஆபத்தாகவும் எங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கின்ற ஒரு விடயமாகத்தான் கட்டாயம் இருக்கும். அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வேற உறவை நாடி சென்றால் அது கட்டாயம் அந்த குடும்பத்தில பாரிய ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும். அப்படித்தான் தனது மனைவி வேறொரு நபரோட தொடர்பில் இருந்ததாக கணவன் தற்போது சொல்லுகிறார். தான் பலமுறை இது குறித்து எச்சரித்திருக்கிறான், ஆனாவா கேட்கவே இல்லையா. ஆகையால பாத்தீங்கன்னா இந்த சம்பவ தினம் நடக்கிற அண்டு மனைவி வீட்டின் அறைக்குள்ள இருந்து அந்த நபரோட தொலைபேசியில கதைத்து கொண்டிருக்கிறாவாம். இதை கணவர் வீட்டிற்குள்ள இருந்து கேட்டுக்கொண்டிருந்திருக்கிறார். அப்போதுதான் இவர் கோபத்தில மனைவியின் கையை இரண்டு துண்டுகளாக வெட்டி இருக்கின்றார். பக்கத்தில் உள்ள வைத்தியசாலையில மனைவி அனுமதித்து அங்க இருந்து தற்போது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில மேலதிக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. திருமணமானவர்கள் தேவையில்லாமல் வேற உறவை நாடி சென்றால் இப்படியான பிரச்சனைகள் தான் கட்டாயம் ஏற்படும். அவர் செய்தது சரியான செயல் அல்ல, எங்களுக்கு பிடிக்கவில்லை அல்லது அவர் எங்களோட வாழுறதுக்கு விருப்பப்படவில்லை என்றால் நாங்கள் விட்டு விலகி அவர்கள் சந்தோஷமாக வாழட்டும் என்று நாங்கள் ஒரு பாதையில செல்ல வேண்டும். அதை விட்டு விட்டு இப்படி தவறுகளை செய்யக்கூடாது. அவர் தவறு செய்கிறார் என்றால் நாங்கள் இப்படி செய்வது சரியாக அமையாது. அதுவும் தவறான ஒரு விடயம்தான். பிறருடைய கையை வெட்டுவது, காலை வெட்டுவது என்று சொல்லி அவர்களுடைய அவயவங்களை இழக்கச் செய்வது மிகவும் ஒரு மோசமான செயல். இப்படியான தவறுகளை யாரும் செய்யாதீர்கள். வாழும்போது மனிதர்கள் கைகால்களுடன் நிம்மதியாக வாழ வேண்டும். அப்படி கைகால்கள் இல்லாட்டி அடுத்தவரின் உதவியை எதிர்பார்த்து வாழுகின்ற ஒரு நிலைதான் ஏற்படும். ஆகையால தயவு செய்து இப்படியான செயல்களை செய்யாதீர்கள். இது ஒரு விழிப்புணர்வூட்டும் காணொளியாகத்தான் இதனை நான் பதிவு செய்கிறேன். குறிப்பாக பார்க்க போனால் உண்மையிலேயே தற்போது இப்படியான செயல்கள் தான் அதிக அளவில இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. திருமணமான கணவனோ மனைவியோ திருமணமாகி அவர்களோட வாழ்ந்து கொண்டிருக்கும் போது வேறொரு நபரோட தொடர்பில இருப்பது, அவர்களோட உறவை வளர்த்து கொள்ளுவது போன்ற செயல்கள் தான் இடம்பெறுகிறது. இங்க இருந்து வெளிநாட்டில் உள்ள நபரோட கதைப்பது அல்லது இங்க இருந்து வேறொரு நபரோட கதைப்பது என்று சொல்லி இப்படியான செயல்களில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு ஒழுக்க சீலர்களாக முன்னுதாரணமாக வாழ்ந்த தமிழ் சமூகம் இப்போது சீர்கெட்டு போகின்ற ஒரு நிலைதான் ஏற்படுகின்றது. பலருமே இதை பலவிதமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த சமூகம் திருந்துகிற பாடில்லை. காலப்போக்கில இப்படியான சம்பவங்கள் இன்னும் இன்னும் அதிகரித்துக் கொண்டுதான் போகின்றது. இப்படியான செயல்களால குழந்தைகள், வருங்கால பிள்ளைகளின் எதிர்காலம் நிச்சயமாக பாதிக்கப்படும். பெரியவர்கள் சொல்லுகிற கடைபிடிக்கிற விடயங்களைத்தான் அவர்களும் பின்பற்றி வாழுகின்ற ஒரு நிலை கட்டாயம் ஏற்படும். அப்படித்தான் அவர்கள் வாழுகிறார்கள். எங்களுடைய பிள்ளைகளின் அல்லது சின்னஞ்சிறு குழந்தைகளின் வாழ்க்கை வீணாக போகக்கூடாது. அவர்கள் நல்லபடியாக வாழ வேண்டும் என்றால் பெரியவர்கள் முன் உதாரணமாக ஒழுக்க சீலர்களாக வாழ வேண்டும். நாங்கள் ஒழுக்கமாக வாழுகின்ற போதுதான் பிறரால மதிக்கப்படுவோம் அல்லது ஒரு சமூகத்தால நாங்க மதிக்கப்பட்டு நல்ல ஒரு மனிதராக இனங்காணப்படுவோம். ஆகையால இப்படியான தவறுகள், சீர்கேடான விடயங்களை தவிர்த்து விட்டு நல்ல மனிதராக நாங்க இந்த பூமியில வாழுற காலம் வரைக்கும் வாழ பழகி கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க.